வணக்கம். சென்னை பெருநகர மாநகராட்சி தன்னார்வலர்களுடன் இணைந்து திருவொற்றியூர் சூறைமீன் துறைமுகம் பகுதியில் நீர்மிகு பசுமையான சென்னை நோக்கி என்ற மாபெரும் இலக்குடன் பனை விதைத்தல் திருவிழாவை நடத்தியது. பாரம்பரிய நீர் ஆதாரங்களை மீட்டெடுக்கும் வகையிலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கிலும் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் MLA KP Shankar தலைமை தாங்கி பனை விதைகளை விதைக்கும் பணியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மாணவ மாணவியர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று பனை விதைகளை நட்டு வைத்தனர். மேலும் 1வது மண்டல குழு தலைவர் தனியரசு, 9வது வட்ட செயலாளர் ML Saravanan மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த பனை விதைத்தல் திருவிழா சென்னையின் பசுமை பரப்பை அதிகப்படுத்தவும் நீர் மேலாண்மையை மேம்படுத்தவும் மாநகராட்சி எடுத்துள்ள முயற்சிகளில் ஒரு பகுதியாகும்.